எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அனாலிசிஸ் சீரீஸில் ரெண்டு smallcap பார்த்துருக்கோம், ஒரு ஃப்ளெக்ஸி கேப் பார்த்துருக்கோம். ஆனால் கடந்த ஒரு வருஷத்தில் மூணே வருஷம் ஸ்டார்ட் பண்ணி அதுக்குள்ளே வந்து முதலிடத்தை பிடிச்சு எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேலே பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டு வருமானம் கொடுத்துருக்கு. அந்த ஃபண்டை தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Bandhan small cap fund வந்து பந்தன் மியூச்சுவல் ஃபண்டுலேருந்து இருக்கிற ஒரு நல்ல ஃபண்டு. மூணு வருஷம்தான் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி. இதோட ஃபண்ட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. டூ தௌசண்ட் மார்ச் டூ தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கிறதுல ஒன் ஆஃப் the பிக்கஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடிக்கும் மேலே இவங்க வந்து அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபண்ட் எல்லாத்தையும் சேர்த்து மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்ட் நான் எப்போதும் இப்போ டைரக்ட் பிளானை தான் வந்து ரிவ்யூ பண்ணுவேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபண்ட் சைஸ் வந்து சின்னதாக, ஏன்னா வந்து இது ஸ்டார்ட் பண்ணியே கிட்டத்தட்ட மூணு வருஷம்தான் ஆகுது. ஆல்மோஸ்ட் ஐயாயிரம் கோடி கிட்டத்தட்ட இருக்குது. இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்னா ரொம்ப கம்மி, பாயிண்ட் ஃபோர் த்ரீ பர்சன்ட் தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. கிறிசல் ரேங்க் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஃபைவ் ஸ்டார் ரேங்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் எழுபத்தி அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் வந்து வருமானம் கொடுத்துருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து ஆர்இசி, பிஎஃப்சி இந்த மாதிரி வந்து லெண்டிங் கம்பெனிக்கெலாம் வந்து ஒரு டைரக்ஷன் வந்தது ஆர்பிஐலேருந்து. அதனால் வந்து ஒரு கிராஷ் ஆச்சு. இந்த லெண்டிங் கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் கிராஷ் ஆச்சு. அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போதைக்கு வந்து சிக்ஸ்டி நைன், அதாவது அறுபத்தொம்போது புள்ளி ஒன்று ஒன்று பர்சன்ட் காமிக்குது. ஆனால் வந்து ஒரு வருஷத்தைய வருமானம் ஆல்ரெடி எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேலே இருந்து இது கிட்டத்தட்ட ஸ்மால் கேப்லேயே வந்து அதிகமாக வருமானம் கொடுத்த ஃபண்ட் அப்படிங்கிற நிலைமைக்கு போச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ளே எஸ்ஐபி ரிட்டர்ன்ஸும் சூப்பராக கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு சாலிடாக வந்து முப்பது சதவீதம் மேலே. ரெண்டு வருஷம் எடுத்து அப்சல்யூட் ரிட்டர்ன் பார்த்தாலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மேலே கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒன் டைம் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கு. மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பர்சன்டேஜ். அது மட்டும் இல்லாமல் சின்ஸ் இன்செப்ஷன், அதாவது ரெண்டாயிரம் பிப்ரவரியில் ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியிலேருந்து பார்த்தோம்னா கூட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பர்சன்டேஜ், இரநூத்தி எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து வருமானம் கொடுத்துருக்கு. இதுதான் இதோட கம்ப்ளீட் போர்ட்ஃபோலியோ, அது டாப் ஹோல்டிங்ஸ் போர்ட்ஃபோலியோ. இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்இசி, பிஎஃப்சி வந்து ஒரு பெரிய போர்ஷன் இருக்குது. ஆர்இசி மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் வந்து இதை போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. பிஎஃப்சி வந்து இப்போ பவர் finance கார்பரேஷன் வந்து ஒரு ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற கம்பெனிகள் வந்து Arvind, Apar Industries, Cholamandalam Financial, அதுக்கப்புறம் வந்து மணப்புரம் finance, நிறைய finance சம்மந்தமான கம்பெனிகள் இருக்குது. அப்புறம் ஒரு சில மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்குது, ஆயில் இண்டியா கம்பெனி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனிஸ்லாம் வந்து கடந்த மூணு வருஷத்தில் தான் வந்து பல மடங்கு வருமானம் கொடுத்துருக்கு. அது ஒரு முக்கியமான ரீசன் இந்த ஃபண்டோட பர்ஃபார்மன்ஸுக்கு. எப்படி ஆரம்பித்த மூணே வருஷத்தில் இவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் இந்த ஃபண்டு கொடுக்க முடியுது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, முக்கியமாக இதோட போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷன் தான் ரீசன். இந்த போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கம்பெனி வந்து பிஎஸ்சி கம்பெனி நான் சொல்லுவேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஆர்இசி, வெறும் நூறுரூவாய்க்குள்ளே இருந்த ஒரு கம்பெனி கிட்டத்தட்ட வந்து நான் சொல்கிற டைம் வந்து டூ தௌசண்ட் அந்த கோவிட் முடிஞ்சு மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆகி ஸ்டார்ட் பண்ணுறப்ப கூட ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆனால் ஒரு two thousand twenty three beginning, அதாவது ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தான் வந்து இது வந்து பல மடங்கு வளர்ந்து கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு வளர்ந்துருக்கு. வெறும் நூறு சொச்சத்தில் இருந்தது இன்றைக்கி ஐநூற்றி சொச்சத்தில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் கம்பெனி ஆர்இசி. அதுக்கப்புறம் பிஎஃப்சி அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் இண்டியா அப்படிங்கிற ஒரு ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணி விற்கிற கம்பெனி இந்தியாவில், அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மொனோபொலி கம்பெனி மாதிரி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் ரொம்ப கம்மியான விலையில் இருந்த ஒரு கம்பெனிகளில் இதுவும் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் முடிகிற டயத்தில் இதுவும் வந்து ஒரு நூறுரூவா சொச்சந்தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபத்தி ஆறு ரூபா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு நாலு வருஷத்துலேயே வந்து ஆறு மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அடைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த ஃபண்டோட பெரிய ஸ்ட்ரென்த். இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு கம்பெனிகளை சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஜொமேட்டோ கூட இதே மாதிரி ரொம்ப கம்மியாக போய் ரொம்ப மோசமான போச்சு ஒரு ஒரு சில டயத்தில். அதுக்கப்புறம் நல்லா ரெக்கவர் ஆகிருக்கு. பிர்லா சாஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா இருந்த கம்பெனி இன்றைக்கி வந்து எங்கேயோ போயிடுச்சு. அதே மாதிரி தான் அப்பார் இண்டஸ்ட்ரீஸ், மணப்புரம் finance, Motilal Oswal financial services, இது மாதிரி இதில் உள்ள போர்ட்ஃபோலியோவில் உள்ள ஸ்டாக்ஸ்லாம் சொல்லிகிட்டே போகலாம். எல்லாமே வந்து மூணு மடங்கு, நாலு மடங்கு, அஞ்சு மடங்கு வளர்ந்துருக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்தில். இதனால தான் வந்து இதோட வந்து வருமானம் வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்குது. இந்த ஃபண்டோட செக்டார் அலோகேஷனும் சூப்பராக இருக்குது. finance ப்ராடக்ட்ஸில் தான் வந்து ஜாஸ்தி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ், கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நல்லா வந்து ஒரு டைவர்சிஃபைடாக வந்து செக்டார் அல்லது இண்டஸ்ட்ரி அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. ரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்மால் கேப்புக்கும் இருக்கிற ரிஸ்க்கு தான் இந்த பர்டிகுலர் ஃபண்டுக்கும் இருக்குது. ஸ்ட்ரெஸ் டெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக வந்திருக்கிற லெண்டிங்க்கு உள்ள ஒரு சில ரெகுலேஷன்ஸ், இதெல்லாம் வந்து இந்த ஃபண்டுக்கும் இருக்குது. அதனால் வந்து ஸ்மால் கேப்னாலே நல்லா யோசித்து முடிவெடு முடிவெடுக்கணும், முக்கியமாக டைவர்சிஃபை பண்ணணும். வெறும் மூணு வருஷம்தான் இந்த ஃபண்டு, அதுக்குள்ளே வந்து எழுபத்தஞ்சி சதவீதத்துக்கும் மேலே வந்து வருமானம் கொடுத்துருக்கு. நான் நினைக்கிறது வந்து என்னென்னா இந்த ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போதைக்கு இந்த ஆர்பிஐ ரூல்ஸ், அதுக்கப்புறம் லெண்டிங் கம்பெனிஸ்க்கு உள்ள சாதாரணமாக எப்போதும் இருக்கிற பிரச்சனைகள் இதனால் கொஞ்சம் தொய்வடைஞ்சாலும் ஒரு லாங் டேர்ம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்பில் இதுவும் வந்து ஒரு நல்ல சிறந்த smallcap fund. ரொம்ப கம்மி வருஷத்துலேயே இருக்கிறதால வந்து நம்ம ஃபண்ட் மேனேஜர் பற்றிலாம் ரொம்ப பேச முடியாது. ஏன்னா வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து ஒரு மோசமான பேர் மார்க்கெட்லேயும் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருந்தாலும் டைவர்சிஃபை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல smallcap ஃபண்டுன்னு தான் நான் இதை சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. அதனால நல்லா யோசித்து நல்லா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் எந்த விதமான ஃபினான்ஷியல் டெசிஷனும் எடுக்கணும்னா எடுங்க. எப்போவுமே வந்து நல்லா டைவர்சிஃபை பண்ணுங்கள். ஒரே ஃபண்டில் எல்லா பணத்தையும் போடாதீங்க.